السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உண்டாவதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கை அடிபெறலாமல் அப்படியே வாழ்ந்து காட்டிய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஹத்தாபுகள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் என அத்தனை நல்லடியார் மீதும் உண்டாவதாக. குறிப்பாக இந்த ஜும்ஆவில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லா ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையால் ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய முதலாம் வாரத்தில் நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மாதத்தையும் அதில் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்களை வைத்து அந்த மாதத்தை சிறப்பிக்கின்றான். அல்லது அல்லாஹு தஆலா அந்த மாதத்தில் தான் நிகழ்த்தி இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு அதிசய நிகழ்வை பொறுத்து அந்த மாதத்தை சிறப்பானதாக ஆக்குகிறான். அந்த வரிசையில் நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்தில் பிறக்கச் செய்த மாதம் ரபியுல் அவ்வலுடைய இந்த மாதம். ரபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டாம் தேதி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை அன்று இந்த உதய இந்த உலகத்தில் உதயமாகிறார்கள். அல்லாஹு தஆலா இந்த ஒட்டுமொத்த உலகத்தை யாருக்காக படைத்தான் என்று நாம் பார்க்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகத்தான் படைத்தான். சென்ற வாரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிறப்பை பற்றி பார்த்தோம். தொடர்ந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தார்கள் மீது எவ்வளவு பிரியம் வைத்திருந்தார்கள், உம்மத்தார்களுக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் செய்திருந்தார்கள், உம்மத்தார்களாகிய நாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டும், நபிக்கும் நமக்கும் உண்டான கடமைகள் என்ன, நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செலுத்த வேண்டிய செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்ன என்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர் முஹம்மத். இந்த பெயரினுடைய அர்த்தத்தை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த பெயருக்கு அல்லாஹு தஆலா தானே தேர்ந்தெடுத்து வைக்கின்றான். முஹம்மது என்ற அரபி வார்த்தைக்கு நாம் அரபு அகராதியில் பொருள் தேடினோம் என்று சொன்னால் புகழுக்குரியவர், புகழப்பட்டவர், அனைத்து புகழுக்கும் சொந்தக்காரர் என்று பொருட்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். இந்த உலகத்திலேயே பிறக்கின்ற பொழுது ஒருவர் புகழடைய வேண்டும் என்று சொன்னால் உலகத்தில் வாழ்ந்து பல்வேறு விதமான சாதனைகளை புரிந்தால்தான் அவர் உலகத்தில் புகழுக்குரியவர், புகழப்பட்டவர் என்று பெயர் சொல்லப்படும். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் உதயமாகிற பொழுது, உலகத்தில் தோன்றுகிற பொழுது அல்லாஹு தஆலா பெயர் வைத்து அனுப்புகிறான் முஹம்மது என்று. சஹாபாக்களுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறிய தந்தையினுடைய கனவிலே காட்டுகின்றான் முஹம்மது என்று பெயர் வைக்குமாறு. அந்த அடிப்படையிலே முஹம்மது என்று பெயர் வைத்தார்கள். முஹம்மது என்பது வெறுமனே ஒரு சாதாரண பெயர் கிடையாது, ஒரு மந்திர சொல். சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நூற்றாண்டுகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டார்கள். அனுப்பப்பட்டு இந்த உலகத்திலே ஏறத்தாழ ஒரு அறுபத்தி மூணு ஆண்டுகள் அறுபத்தி மூணு ஆண்டு வாழ்க்கையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த உம்மத்திற்கான, ஒட்டுமொத்த உலகத்திற்கான, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கான வாழ்வியல் வழிகாட்டியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். பிறக்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா அவர்களை நல்ல ஒரு அடியாராக, பாவம் செய்யாதவராக, பாவத்தை அறியாதவராக அல்லாஹு தஆலா உலகத்திற்கு அனுப்புகின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் தோன்றிய அனைத்து நபிமார்களும் பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்ட அல்லாஹு தஆலா சிறு வயது முதல் ஒருவரை அல்லாஹு தஆலா நபியாக ஆக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் சிறு வயதிலிருந்து அவர்களை அல்லாஹு தஆலா பாதுகாத்து எந்த ஒரு பாவத்தையும் செய்ய விடாமல் முழுவதுமாக ஒரு நல்லடியாராக அல்லாஹு தஆலா அவர்களை வளர்க்க செய்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் ஒரு குறிப்பிட்ட வயதில் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நபி பட்டத்தை கொடுப்பார். அந்த வரிசையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு வயது முதல் இந்த உலகத்தை விட்டு அவர்கள் பிரிகின்ற வரை, இந்த உலகத்தை விட்டு அவர்கள் மறைகின்ற வரை தங்களால் ஒரு பாவத்தை கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது கிடையாது. வாழ்நாள் முழுவதும் உம்மத்திற்காக, எனக்கு அடுத்து வரக்கூடிய உம்மத்தார்கள், என்னோடு இருக்கக்கூடிய சஹாபாக்கள், சஹாபாக்களை தொடர்ந்து வரக்கூடிய தாபியன்கள், தபு தாபியன்கள் எப்படி இருக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், அவருடைய எதிர்காலத்தை எப்படி அவர்கள் நிகழ்காலத்திலே தீர்மானிக்க வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த வழிகாட்டுதல்களையும் சுமார் அறுபத்தி மூணு ஆண்டுகளில் உம்மத்தார்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள்.
நாற்பதாம் வயதில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் அருளப்படுகின்றது. அருளப்பட்டு பத்தாண்டுகள் மக்காவிலும் பதிமூணு ஆண்டுகள் மதீனாவிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழுகின்றார்கள். பத்து ஆண்டுகள் இஸ்லாம் வளர்ச்சி பெறவில்லை. மதீனாவில் மக்காவில் வாழக்கூடிய அந்த நாற்பது வயதிலிருந்து தொடங்கி ஐம்பது வயது வரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே வாழ்ந்தார்கள். இஸ்லாத்தினுடைய எழுச்சியும் வளர்ச்சியும் ஏற்படவில்லை. காஃபிர்களுடைய தொல்லை, முஷ்ரிக்கீன்களுடைய தொல்லை, அல்லாஹ் தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த ஊரை விட்டு மதீனாவுக்கு புலம்பெயருமாறு ஹிஜ்ரத் செய்யுமாறு அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான். எப்பொழுது ஹிஜ்ரத் செய்தார்களோ, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு துறந்து ஹிஜ்ரத் செய்கின்ற பொழுது இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி ஏற்படுகிறது. இஸ்லாம் ஒரு முழுமையான மார்க்கமாக அல்லாஹ் தஆலா கட்டமைத்த உலகம் முழுக்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்று வாழக்கூடிய அந்த காலகட்டத்தில் மதீனா முழுக்க இஸ்லாமியர்கள் பரவினார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹிஜ்ரத் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை அன்றைய மதீனாவினுடைய சமூகத்தில் ஏற்படுத்தியது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சாதாரண மனிதர் கிடையாது. அவர்களும் மண்ணால் படிக்கப்பட்டவர்கள் தான், மண்ணால் படைக்கப்பட்டவர்கள் தான். ஆனால் நம்மை போன்ற சாதாரண மனிதர் கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா சென்ற வாரத்தில் நாம் கூறியிருந்தோம், அல்லாஹ் தஆலா ஒரு ஒளியால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்காக களிமண்ணை குலைத்து வைக்கின்ற பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் களிமண்ணிற்கும் தண்ணீருக்கும் இடையில் இருக்கும் பொழுதே அல்லாஹ் தஆலா என்னை படைத்து விட்டார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே பதிவு செய்கின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய தௌபா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்றெல்லாம் சென்ற வாரம் பேசியிருந்தோம். இப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை என்ன? நம் புறத்தில் இருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன? அவர்கள் மீது நேசம் கொள்ள வேண்டும், அவர்கள் மீது பாசம் வைக்க வேண்டும், அவர்களை நம்முடைய வாழ்வில் வழிகாட்டியாக ஆக்கிக் கொண்டு, நம்முடைய ரோல் மாடலாக ஆக்கிக் கொண்டு, நம்முடைய வாழ்விற்கு ஒரு முன்மாதிரியாக ஆக்கிக் கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒவ்வொரு அசையும் சஹாபாக்கள் பின்பற்றினார்கள். சஹாபாக்களை தொடர்ந்து வந்த தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவர்களை தொடர்ந்து வந்த ஒட்டுமொத்த வலிமார்கள், அவர்களை தொடர்ந்து இன்றளவிலும் இருக்கக்கூடிய இன்று உலகத்தினுடைய இஸ்லாமியர்களுடைய டோட்டல் பாப்புலேஷன் நாம் கால்குலேட் பண்ணோம் சொன்னா ஏறத்தாழ இருநூறு கோடி மக்கள் இன்று வாழக்கூடிய நம்முடைய உலகத்தில் இஸ்லாத்தை பின்பற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏறத்தாழ ஒரு ஆயிரத்தி நானூறு ஆண்டுக்கு முன்பு ஒரு நபர், ஒரு மனிதர் இஸ்லாத்தை எடுத்துரைத்தார். அது எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கடந்து இருநூறு கோடி மக்களால் பின்பற்றக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம்.
உலகத்திலேயே டோட்டல் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய மதம் என்று பார்த்தோம் என்று சொன்னால் கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்டின்கள் உலகத்தில் அதிகமாக இருக்கின்றார்கள். அதை அடுத்து பார்க்கின்ற பொழுது இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்து கொண்டே செல்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே கூறியது போல, அல் இஸ்லாம் யஅலு வலா யுஅலா, இஸ்லாமிய மார்க்கம் இஸ்லாம் வளர்ந்து கொண்டே செல்லும், மிகைத்து கொண்டே செல்லும், மிகைக்கப்படாது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உலகத்தினுடைய அழிவு நாட்கு முன்னால், அழிவு நாளுக்கு முன்னால் இஸ்லாமிய மார்க்கம் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மதத்தை விட அதிகமானவர்கள் இஸ்லாமியர்களாக இருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏறத்தாழ ஒரு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் முன்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவலை, அனைவரும் முஸ்லிமாக ஆக வேண்டும், பாவத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்களாக, பாவத்தை அறியாதவர்களாக ஆக வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முயற்சி இன்று அனைத்து நபர்களாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போற்றப்படுகின்றார்கள். காரணம் ஒரே ஒரு காரணம் தான், சுயநலமற்றவராக, பொதுநலம் உள்ளவராக, ஒரு சமுதாய தலைவர், ஒரு சமூக தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான முன்மாதிரி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கோ ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கோ மட்டும் ஆதரவு இல்லாமல் ஒட்டுமொத்த மனித சமுதாயம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமியர்கள் காபிர்கள் என்று பிரித்து பார்க்காமல் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் ஒரு வாழ்வியல் வழிகாட்டியாக வாழ்ந்திருக்கின்றார்கள். இஸ்லாமியர்கள் மட்டும்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்ற வேண்டுமா? கிடையாது. குர்ஆனை இஸ்லாமியர்கள் மட்டும்தான் பின்பற்ற வேண்டுமா? கிடையாது. மாற்றார் ஒருவர், மாற்று மதத்தை சார்ந்த ஒருவர் இஸ்லாத்தில் இருக்க சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயத்தை பின்பற்றினால் கட்டாயமாக நேர்வழியை தவிர அவர் எந்த ஒரு வழியும் அவர் பெற்றுக்கொள்ள மாட்டார். அல்லாஹு தஆலா குர்ஆனை உலக பொதுமறையாக ஆக்கியிருக்கின்றார். அதில் கூறப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சட்டங்களும் ஒவ்வொரு திட்டங்களும் அல்லாஹு தஆலா எப்படி ஆக்கியிருக்கின்றார்? பொது உடைமையாக, பொதுவாக மனிதர்கள் பின்பற்றக்கூடியதாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றார். அப்படிப்பட்ட மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுத்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் எப்படி நம்முடைய கடமைகளை செலுத்த முடியும்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், லா யுக்மினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்பு இலைய மின் வாலிதிஹி வ வலதிஹி வன் நாசி அஜ்மஈன். லா யுக்மினு அஹதுக்கும், உங்களில் ஒருவரும் பரிபூர்ண ஈமான்தாரியாக ஆக முடியாது. ஹத்தா அகூன அஹப்பு இலைய மின் வாலிதிஹி வ வலதிஹி வன் நாசி அஜ்மஈன். என்னை அதிகமாக விரும்பக்கூடியவராக, தம்முடைய பெற்றோர்களை காட்டிலும் தம்முடைய பிள்ளைகளை காட்டிலும் ஒட்டுமொத்த மனித குலத்தை காட்டிலும் நான் அவருக்கு மிகவும் பிரியமானவராக ஆகும் வரை, என்னை அவர் அதிகமாக விரும்பும் வரை, என்னை அவர் அதிகமாக நேசிக்கும் வரை முழுமையான ஈமான்தாரியாக ஆக முடியாது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆக ஒட்டுமொத்தமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய ஈமான் பரிபூர்ணமாவதற்கான நிபந்தனை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய வாழ்க்கையில் அவர்களை பின்பற்றி அவர்கள் மீது நாம் நேசம் கொள்ள வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் கொள்ளாமல் இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய ஈமான் பரிபூர்ணமானதாக ஆகவே ஆகாது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றார், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபியூனி யுஹ்பிபுகுமுல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உம்மத்தார்களுக்கு நீங்கள் கூறுங்கள், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்களாக இருந்தால், நீங்கள் அல்லாஹ் தஆலாவை விரும்பக்கூடியவர்களாக இருந்தால் ஃபத்தபியூனி யுஹ்பிபுகுமுல்லாஹ், என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், நபியாகி என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், அல்லாஹ் தஆலா உங்களை விரும்புவார் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பதிவு செய்திருக்கக்கூடிய ஆயத் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சியாக இருக்கின்றது. சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே, இப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் எப்படி நேசம் கொள்ள வேண்டும். பொதுவாக நேசம் கொள்வது என்பது கிதாபுகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நேசம் கொள்வது என்பது ஒரு குறிப்பிட்ட நாலு விஷயம். இந்த ஹதீஸினுடைய விளக்க உரையில எழுதுகின்ற பொழுது ஒரு நாலு விஷயங்களை எழுதுவார்கள். நான்கு விஷயம் ஒரு மனிதனை மற்றொரு மனிதனை, ஒருவர் மற்றவர் நேசிப்பதற்கான காரணமாக அமையும். நாலு காரணங்கள். முதலாவது காரணம் என்னவென்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஒருவருடைய அழகால், அவருடைய அழகு மற்றவரை ஈர்த்து அதன் மூலமாக ஏற்படக்கூடிய நேசம். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை நாம் குர்ஆனிலே பார்த்தோம் என்று சொன்னால், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அழகிலே மயங்கிய அந்த பெண் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவறான வழிக்கு அழைக்கின்ற பொழுது அவருடைய அழகால் அவர் ஈர்க்கப்பட்டார். அதே போன்றுதான் ஒருவரை நாம் நேசித்தோம் என்று சொன்னால் அவருடைய அழகால் ஈர்க்கப்படும். இது முதலாவது காரணம். பல காரணங்கள் இதுவும் ஒரு காரணம், அழகால் ஈர்க்கப்படுவது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுகளை நாம் பார்க்கின்ற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறுவார்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அழகை பார்த்து மயங்கிய அந்த அரசனுடைய மனைவி, ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தவறாக பேசுகின்றார்கள், அரசனுடைய மனைவி ஒரு அடிமையை தவறுதான விஷயத்திற்கு அழைக்கின்ற பொழுது ஊர் மக்கள் எல்லாம் தவறாக பேசுகின்றார்கள். அப்பொழுது ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களையும் அந்த அரசனுடைய மனைவி விருந்துக்கு அழைக்கின்றார். அனைவரிடத்திலும் ஒரு ஆப்பிள் பழத்தை கையில் கொடுத்து கொண்டு ஒரு கத்தியும் கையில் கொடுக்கின்றார். அந்த குர்ஆன் ஆயத்திலே தெளிவாக அல்லாஹ் தஆலா யூசுப் சூராவிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றார். ஒரு ஆப்பிள் பழத்தை அந்த சபையிலே தோன்றிய அனைத்து பெண்மணிகளுக்கும் ஒரு ஆப்பிள் பழத்தையும் ஒரு கத்தியும் அந்த மனைவியை வழங்குகின்றார், அந்த அரசனுடைய மனைவி வழங்குகின்றார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அவர்களுக்கு முன்னால் வரச் செய்கின்ற பொழுது அவர்கள் அந்த ஆப்பிள் பழத்தை அறுப்பதற்கு பதிலாக அவர்களுடைய கைகளை அறுத்துக் கொள்கின்றார்கள். அப்படிப்பட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த அழகு அவர்களை ஈர்க்கச் செய்து அவர்களை மயங்கச் செய்து விட்டது. இந்த சம்பவத்தை கூறிவிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் பதிவு செய்வார்கள் ஹதீஸிலே, அப்படிப்பட்ட அந்த பெண்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோன்றுகின்ற பொழுது ஆப்பிள் பழத்தை அறுக்கின்ற பொழுது கைகளை அறுத்துக் கொண்டார்கள் அல்லவா, அந்த சபையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றியிருந்தார், அவர்களுடைய கழுத்தை அறுத்துக் கொண்டிருப்பார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் மிகைப்படுத்தி கூறினார்கள்.
அப்படிப்பட்ட அழகாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகானவர்கள் தான், அதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. அதை காட்டிலும் ஆக சிறந்த அழகாக அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைத்தான். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது ஒருவருடைய உள்ள தூய்மை, அகத் தூய்மை, அவருடைய நற்குணத்தால் ஈர்க்கப்படுவது. ஒருவருடைய நற்குணம் நமக்கு பிடித்து அவர் மீது தானாக நமக்கு ஒரு நேசம், ஒரு பிரியம் ஏற்படும், ஒரு பிரியம் ஏற்படும் அல்லவா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை முழுவதும் நற்குணத்தை பின்பற்றியவராக, ஒரு குணாதிசயமான அல்லாஹு தஆலா ஒரு நபராக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்படுத்தி தந்தார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது அவருடைய நற்குணத்தை இவ்வாறாக குறிப்பிடுவார். இன்னக லஅலா குலுகின் அஸீம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் ஒரு உயரிய நற்குணத்தில் மீது இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் தஆலா பதிவு செய்கின்றார். அடுத்ததாக நாம் பார்க்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஹதீஸின் மூலமாக கூறுகின்றார்கள், இன்னமா புஇஸ்து இன்னமா புஇஸ்து லி உத்தம்மிம மகாரிமல் அக்லாக். உலகத்தில் இருக்கக்கூடிய நற்குணங்களை பரிபூர்ணப்படுத்துவதற்காக, நிரப்புவதற்காக, நிறைவு செய்வதற்காக அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே அனுப்பியிருக்கின்றார் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது உறவு ரீதியாக சொந்தம் ஏற்படுவது. அதாவது இவர் என்னுடைய தந்தை, இவர் என்னுடைய தாய், இவர் என்னோட சகோதரி, இவர் என்னோட சகோதரர், என்னுடைய மாமா பையன், என்னுடைய மாமா பையன், அது போன்றெல்லாம் உறவு ரீதியாக ஒரு உறவு ரீதியாக சொந்தம் ஏற்படுகின்ற பொழுது அந்த இடத்துல ஒரு பாசம் ஏற்படும். எப்படி தாய்க்கும் பிள்ளைக்கும் ஏற்படுகின்ற பாசம், அது போன்ற நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எல்லாருக்கும் சொந்தக்காரர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை முன்னோக்கி கூறுகின்ற பொழுது இப்படி கூறுவார்கள், இன்னமா அனலகும் பிமன்சிலத்தில் வாலி, நிச்சயமாக நான் உங்களுக்கு ஒரு தந்தையினுடைய அந்தஸ்தில் இருக்கின்றேன், ஒரு தந்தையாக இருக்கின்றேன் என்று சஹாபாக்களை முன்னோக்கி கூறினார்கள். வெறுமனே சஹாபாக்களை குறிப்பிடுவது கிடையாது, ஒட்டுமொத்த சமுதாயத்தின் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு பேசியிருக்கின்றார்கள். பிமன்சிலத்தில் வாலித், ஒரு தந்தையினுடைய அந்தஸ்தில் நான் இருக்கின்றேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்களை குறிப்பிடுகின்ற பொழுது அஸ்வாஜுஹு உம்முஹாத்துஹும் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்கள் இந்த உம்மத்தார்களுக்கு, மனித சமுதாயத்திற்கு தாயாராக, தாய்மார்களாக இருக்கின்றார்கள் என்று கூறுகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்கள் நமக்கெல்லாம் தாய்மார்கள் என்று சொன்னால் நம்முடைய தந்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. அந்த அடிப்படையில் ஒரு நேசம் ஏற்பட வேண்டும். நாலாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது ஒருவர் நமக்கு உதவி உபகாரம் செய்கின்றார், ஒருவர் நமக்கு ஏதேனும் ஒரு உதவி செய்தார் என்று சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக தானாக அவர் மீது ஒரு பாசம் ஏற்படும். ஒருவர் நமக்கு உபகாரம் செய்து நமக்கு நல்லது செய்தார் என்று சொன்னால் அவர் மீது ஒரு பாசம் ஏற்படும். அந்த அடிப்படையில் நாம் இன்று உலகத்தில் அமைந்து கொண்டிருக்கின்றோம் அல்லவா? இப்பொழுது நாம் இங்கு அமர்ந்து நம்மளுடைய இருப்பு என்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாகத்தான் தவிர வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹ்சினுல் இன்சானியத். நாம் இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய இருப்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாகத்தான் ஏற்பட்டது. அல்லாஹ் தஆலா கூறுகின்ற பொழுது இந்த உலகத்தை யாருக்காக நான் படைத்தேன் என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்காக மட்டும்தான் நான் படைத்தேன். அந்த அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது நாம் இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த இருப்பின் காரணம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரும் கிடையாது. இதெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் நேசம் வைப்பது. பொதுவாக நேசம் வைப்பது இந்த நாலு வரிசையில் வரும். இந்த நாலு வரிசைக்கும் இணைப்பாக நாலு வரிசையிலும் தொடர்பாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைகின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அதிக அதிகமாக பிரியம் கொள்ள வேண்டும். பொதுவாக நாம் பாசம் வைத்தோம் என்று சொன்னால், ஒருவரை விரும்பினோம் என்று சொன்னால் அவர் தொடர்புடைய அனைத்து விஷயங்களும் நமக்கு பிடிக்கும், அவர் தொடர்புடைய அனைத்து செயல்களும் நம்மை ஈர்க்கும். அந்த அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது அரபு கவிதை நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். லைலா மஜ்னூன் என்று கூறுவார்கள். அன்றிருந்தக்கூடிய கைஸ் என்று சொல்லப்படக்கூடிய நபர் லைலா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண் மீது அதிக காதல் கொண்டிருந்தார். மஜ்னூன் என்றால் அரபியிலே பைத்தியம், பித்து பிடித்தவன் என்று அர்த்தம். லைலா என்று சொன்னால் இருள் என்று அர்த்தம். அந்த பெண்மணியின் மீது அதிக காதல் கொண்டிருந்த அந்த நபர் கவிதைகளை எழுதுவார். அவர் எழுதிய ஒரு கவிதை, பிரபலமான அரபு கவிதை, பதிவு செய்து வைத்திருக்கின்றார்கள் கிதாபுகளிலே. அமுர்ரு அலா தியாரி தியாரி லைலா, லைலாவினுடைய லைலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெண்மணியினுடைய வீட்டின் ஊரில் வழியாக நான் கடந்து செல்கின்றேன். உகப்பில் உதல் ஜிதாரி தல் ஜிதார், அந்த பெண்மணியினுடைய செவுத்தை நான் அவர் அவள் வசிக்கக்கூடிய அந்த செவுற்றுகளில் நான் முத்தமிடுகின்றேன் என்று அந்த அரபு கவிதை தொடங்குகிறது. அடுத்ததாக அவர்கள் கூறுகின்றார்கள், உமா ஹுப்பு தியாரி ஷகஃபனி கல்வி, அந்த ஊரினுடைய பிரியம் என்னுடைய உள்ளத்தை கொள்ளையடிக்கவில்லை, மாறாக வலாக்கின் ஹுப்பு மன் சக்கனத்தியார், அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய, அந்த செவுத்திற்குள் வசிக்கக்கூடிய அந்த பெண்மணி என்று சொல்லப்படக்கூடிய லைலாவை நான் விரும்புகின்றேன் என்று கூறுவார். இந்த ஒட்டுமொத்த கவிதையினுடைய அர்த்தத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அந்த அந்த பெண்மணியினுடைய லைலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெண்மணியினுடைய வீட்டின் சுவற்றுகளில் அவர் முத்தமிடுகின்றார் என்று கூறினார். அவர்களிடம் காரணம் கேட்கின்ற பொழுது, நான் முத்தமிடுகின்றேனே அது சுவற்றை அல்ல, அந்த செவிற்றை அல்ல, அதில் வசிக்கக்கூடிய என்னுடைய காதலியான லைலா என்று அந்த அரபு கவிதை தொடங்கும். இந்த அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஒருவரை நாம் விரும்புவதற்கான காரணம் அவர்கள் சார்ந்திருந்த எந்த விஷயம் நம்மை கவரும். அப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சார்ந்திருந்த அவர்களுடைய இடம், மக்காவிலே வாழ்ந்தார்கள், மதீனாவில் வாழ்ந்தார்கள், அந்த இடம் நமக்கு மிகவும் பிரியமான இடமாக ஆகின்றது. அடுத்ததாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழர்கள் சஹாபாக்கள், அவர்கள் மீது பிரியமுள்ளவர்களாக நாம் இருக்கின்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டித்தந்த அந்த பள்ளிவாசல், அதன் மீது நாம் பிரியமாக இருக்கின்றோம். ஆக ஒருவருடைய விஷயம் நமக்கு பிடித்து விட்டது என்று சொன்னால் அவர் சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து விஷயம் நமக்கு பிரியமானதாக ஆகும். அடுத்ததாக நாம் பார்க்கின்ற பொழுது உர்வத் இப்னு மஸ்ஊத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி எதிரி படையிலே இருக்கின்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று வேவு பார்ப்பதற்காக ஸ்பையாக அவர்களை அனுப்புகின்றார்கள். பிறகு அவர் இஸ்லாத்தில் ஏற்றார் என்பது வேறு வரலாறு. உர்வத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேவு பார்ப்பதற்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக செல்லுகின்றார்கள். செல்லுகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒலு செய்த தண்ணியை கீழே விழவிடாமல் சஹாபாக்கள் பிடித்து பிடித்து தங்களுடைய மேனிகளிலே தடவக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த விஷயத்தை அவர்கள் பார்க்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒலு செய்கின்றார்கள். ஒலுவினுடைய தண்ணி உடலில் இருந்து வழிந்து செல்லுகின்றது. அந்த தண்ணீரை கீழே விழாமல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலிலிருந்து பிடித்து சஹாபாக்கள் தம்முடைய உடம்புகளிலே தேய்த்து கொண்டிருந்தார்கள். அடுத்ததாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய் கொப்பளித்து அவர்கள் வாயிலிருந்து வெளியே வரக்கூடிய அந்த தண்ணியை பிடித்து அவர்களுடைய உடம்பிலே தேய்க்கக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள். இதை பார்த்துவிட்டு ஆச்சரியமடைந்த உர்வத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றிய செய்தி அந்த எதிரி படையினரிடம் கூறுகின்ற பொழுது, நான் உலகத்துல எவ்வளவோ பெரிய தலைவர்கள் எல்லாம் பார்த்திருக்கின்றேன், கைசர், கிஸ்ரா, பெரிய பெரிய மன்னர்கள் எல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். இப்படிப்பட்ட மன்னர்களுக்கெல்லாம் அவர்களை பின்பற்றக்கூடிய, அவர்கள் மீது பிரியம் வைத்திருக்கக்கூடிய தோழர்கள் இது போன்றெல்லாம் செய்து நான் பார்த்ததில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்கின்றார்கள் சஹாபாக்கள் அவ்வளவு பிரியம் வைத்தவர்களாக. முன்பு கூறியது போன்றுதான் நம்ம எல்லாத்திற்கும் நமக்கு ரோல் மாடல் சஹாபாக்கள் தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக பின்பற்றினார்கள். சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாம் பின்பற்றினோம் என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக பின்பற்றுவதற்கான காரணமாக அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் கிடையாது. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹது களத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிரி படையினர் சூழ்கின்றார்கள். அவர்களை வெட்டுவதற்காக ஆயுதம் வீசுகின்றார்கள். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு தங்களுடைய கையிலே இருக்கக்கூடிய அந்த கேடயத்தை வைத்துக் கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எந்த ஒரு அன்பும் எந்த ஒரு அம்பும் படாமல் தடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கட்டத்திலே அவர்கள் கையில் இருந்திருக்கக்கூடிய அந்த ஆயுதமும் கேடையும் கீழே விழுந்து விட்டது. பிறகு தங்களுடைய கைகளை இப்படி காட்டிக்கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்கின்றார்கள் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாக்கப்பட்டு உஹது களத்தில் இருந்து அகற்றப்படுகின்றார்கள், அங்கிருந்து செல்லுகின்றார்கள். பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மஜ்லிஸிலே சஹாபாக்கள் முன்னிலையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மன் சர்ரஹு அன் யன்துர இலா ஷஹீதின் யம்ஷி அலல் அர்த், உலகத்திலே உயிரோடு நடக்கக்கூடிய ஒரு ஷஹீதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஃபயன்துர் இலா ஹாதிஹி, இந்த நபரை நீங்கள் பாருங்கள். தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் செல்லுகின்றார்கள். உலகத்திலே வாழக்கூடிய ஷஹீதாக அல்லாஹ் தஆலா அவர்களை ஆக்கினார். சஹாபாக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகம் பிரியம் வைத்தவர்களாக இருந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியில் நம்முடைய உலகத்தில் நமக்காக கவலை செய்திருக்கின்றார்கள். நாம் கபூரிலே இருக்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றிய கேள்விக்கு பதில் சொல்லாமல் இந்த உலகத்தை விட்டு, கபூரை விட்டு நாம் நேரடியாக சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. நாம் பிறகு நாளை மஹ்ஷரில் ஒன்று கூட்டப்படுகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னு அவர்களை முன்னோக்கி பொதுமக்கள் எல்லாம் வருவார்கள், உம்மத்தார்கள் எல்லாம் வருவார்கள். ஒவ்வொரு நபிமார்களிடம் செல்வார்கள். முதலில் ஆதம் அலை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் செல்வார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, எங்களுக்கு நீங்கள் சொர்க்கம் தர வேண்டிய அல்லாஹு தாலாவிடத்தில் ஷஃபாஅத் செய்யுங்கள், பரிந்துரை செய்யுங்கள் என்று வேண்டுவார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் அதற்கு தகுதியற்றவன், என்னால் முடியாது, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் செல்லுங்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் செல்வார்கள். அவர்களும் கைவிரித்து விடுவார்கள், நான் இதற்கு தகுதியற்றவன். ஒவ்வொரு நபிமார்களிடம் செல்லுகின்ற பொழுது இறுதியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடைந்த பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நீங்கள் செல்லுங்கள், அவர் உங்களுக்காக ஷஃபாஅத் செய்வார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்த உம்மத்தார்களுக்கும் பரிந்துரை செய்வார்கள். பாவம் செய்து ஒரு பெரும் பாவியாக இருக்கக்கூடிய நபருக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடாமல் இந்த ஹதீஸை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஷஃபாஅத்தி லி அஹ்லில் கபாயிர் மின் உம்மத்தி என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். என்னுடைய இந்த பரிந்துரை பெரும்பாவியாக இருக்கக்கூடிய பெரும்பாவங்கள் செய்த நபருக்குத்தான் என்னுடைய பரிந்துரையினுடைய முன்னுரை வழங்கப்படும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்திருக்கின்றார். வெறுமனே முஸ்லிம்களுக்கு மட்டும் ஷஃபாஅத் செய்யாமல் ஒட்டுமொத்த உலகத்தார்களுக்கும் காஃபியர்களுக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரை செய்வார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா அந்த பரிந்துரை ஏற்றுக்கொள்ள மாட்டான். பிறகு முஸ்லிம்கள் எல்லாம் ஒன்று கூட்டப்பட்டு அவர்களுடைய பாவத்திற்கேற்ப நரகத்தில் தண்டனை கொடுக்கப்படும். பிறகு அல்லாஹு தாலா அவர்களை புனிதமான நீரில் கழுவி சொர்க்கத்தில் நுழைய செய்து விடுவார். இப்படிப்பட்ட பெரும் பெரும் நிகழ்வுகள் எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தார்களுக்காக செய்ய இருக்கின்றார்கள். நாம் செய்ய வேண்டிய ஒரே விஷயம்தான், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை பின்பற்றி கொண்டு அவர்கள் மீது அதிக அதிகமாக பாசம் வைத்தோம் என்று சொன்னால் நம்முடைய ஈமான் பரிபூர்ணமாக ஆகும். நம்முடைய உலக வாழ்க்கையும் நாளை வாழக்கூடிய மறுமை வாழ்க்கையும் செழிப்பானதாக ஆகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பின்பற்றக்கூடியவர்களாகவும், சஹாபாக்கள் எப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது பிரியம் கொண்டார்களோ அதே போன்று நாம் அனைவரும் பிரியம் கொள்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.